அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்ன கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். அதாவது ஒரு பார்த்தீங்கன்னா வீச்சு வலை, அதாவது நம்ம ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். அந்த ஆற்றுலாம் பிடிப்பாங்களா வீசி, அதுக்கான வலை தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீச்சு வலையில் வந்து மீன் பிடிக்கணும் ரொம்ப நாளாக ஆசையாக இருந்தது. அதுக்காக ஃப்ளிப்கார்ட் அப்படிங்கிற இணையதளத்துலேருந்து நம்ம வந்து ஆர்டர் போட்டிருந்தோம். இன்றைக்கி தான் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஆச்சு. ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி நம்ம ஆர்டர் போட்டிருக்கிற அதே பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷிங் நெட்டு தான் இருக்குதா எப்படி இருக்குது அப்படிங்கிற நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க நம்ம வந்து செம்ம வெயிட்டாக இருக்குதுங்க. இது குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நம்ம ஓப்பன் பண்ணி உள்ளே என்ன மாதிரி இருக்கு. நம்ம வந்து மஞ்சள் கலரில் ஆர்டர் போட்டிருந்தோம், அதுதான் இருக்கான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கிடும். ம் கரெக்டாக இருக்குதுங்க. அதே தான் எல்லோ கலர் தான் நம்ம ஆர்டர் போட்டிருந்தோங்க. பாருங்கள், நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னாங்க இந்த மாதிரி வலையை போட்டு ஆற்றுல மீன் பிடிக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைங்க. பாருங்கள் எப்படி இருக்குங்க, ஒரு அஞ்சு கிலோட்ட இருக்குங்க. எப்படி இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது பாருங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இரும்பு குண்டுங்க, எல்லாம் வெயிட்டாக இருக்குது. அதான் நம்மளுக்கு வெயிட்டு செம்மையாக இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுன்னு தெரிலங்க. இது வந்து ஒரு தான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்கணும். கயிறு கொடுத்துருக்காங்க பாருங்கள். கயிறு வந்து கிட்டத்தட்ட இதுங்க உங்களுக்கு எப்படி காட்டுறது பாருங்க. எஞ்சிக்கிறேன், ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இங்க பாருங்கள், கயிறு நல்லா ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. நல்லா கயிறு எவ்வளோ லென்த்தாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இருங்க பாருங்க, செம்ம லென்த்தாக இருக்குதுங்க கயிறு. ஏப்பா இதே அதிகம் தாங்க. சரிங்க, இதே நம்மளுக்கு வந்து அதிகம் தான் கயிறு. அந்தளவுக்குலாம் நம்ம வந்து போட போகிறதில்ல. என்ன கயிறை மடித்து வச்சுக்கணும். கயிறு உண்மையாக பரவாயில்ல, நல்லங்க, இன்னும் குவாலிட்டியாக தாங்க இருக்குது நல்லா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவா கிட்ட இருந்துச்சு இந்த பொருள் வந்து. நல்லா பார்த்தீங்கன்னா அதுக்கான ஒர்த்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. கயிறை வந்து லாக் பண்ணி வச்சிருவோம். கயிறு வந்து நம்ம தேவைப்படல. பாருங்கள், அவ்வளோ செம்ம வெயிட்டாக இருக்குதுங்க. இதை வந்து எப்படி ஓப்பன் பண்ணே தெரியலங்க. நல்லா சிக்கி வச்சுருக்காங்களா. ஆஹா, இருங்க, இதை வந்து எந்த பக்கத்துலேருந்து இதை ஓப்பன் பண்ணே தெரியலங்க. செம்ம இதாக டைட்டாக வச்சுருக்காங்களாங்க. ஆஹா, ஓப்பன் பண்ணது எந்த பக்கம், இது எப்படி பிரித்து விடன்னு தெரியலங்க. இப்படிதானே? இல்லை அவ்வளோதான் கட்டணும். இப்படி சுற்றுலா இல்லை இல்லையா, சுற்றிட்டே தான் இருக்கா? இல்லை இல்லையில, அப்படியே தான் சுற்றிட்டே இருக்குது. பாருங்க, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உழைச்சைக்கு ரெடி ஆகிட்டு. ஆனால் ரொம்ப இதாக இருக்குது, இது கஷ்டமாக இருக்கும் உழைக்கிறதுக்கு. தயவு செஞ்சு இதெல்லாம் பேக் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உழைக்கிற மாதிரி வைங்கப்பா, சிம்பிளாக. ரொம்ப நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. ம் ஓகேங்க. ஒரு சின்ன மாதிரி இந்த நாட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க, லாக் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து இதாகுது. இந்த நரம்பை உள்ளே கூட்டி விட்டுருந்தீங்க. ஓகே இருங்க, உங்களுக்கு இப்போ தூக்கி காட்டுறேன் பாருங்க. ஓகே, இங்கே பாருங்க, முதல்ல வந்துருச்சுங்க. இது வந்து அதாவது சின்ன லாக்கு மாதிரி போட்டு விட்ருக்காங்க. அதுதான் ஒரு பெரிய இதாக இருக்குது இதில். ம் பாருங்க, அதாவது இது வந்து சும்மா இல்லைங்க, இது வந்து அவனை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா லாக்கை போட்டு விட்ருக்கானோ. நம்ம வந்து நீங்கள் வந்து கயிறை வந்து உழைச்சிடாங்க. கயிறு உழைக்கிறதுக்கு முன்னாடி அதை வந்து உள்ளே விடு வெளியே விடு எடுக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்கள் எப்படி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பார்த்தீங்கன்னா அவுக்குறதுக்கே நம்ம ஒரு இது ஒரு ட்ரைனிங் எடுக்கணும் இங்கே, அந்தளவுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு குள்ளே சுற்றுறாங்க, ஒரு குள்ளே கயிறை போடுறானோ இல்லை. ஆ அந்த அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கயிறானது உள்ளே ஓடி போட்டிருக்கானோ, இதுதான் ஒரு பெரிய இது லாக்கு. இந்த இதை எடுத்துட்டோன்னு வைங்க, நம்மளுக்கு ஓப்பன் ஆயிரும். இருங்க அவனை காட்டுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மீனை பிடிக்கணும்னு ரொம்ப நாள் நினச்சிடான். ஓகேங்க பாருங்க, வந்து பாருங்க செம்ம ஹைட்டாக இருக்குதுங்க. எவ்வளோ ஹைட் இருக்குது பாருங்க, ஒரு ஆறு ஏழு அடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க, நல்லா நல்லா சூப்பராக இருக்கும். வெயிட்டாகவும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. இதான் பார்த்தீங்கன்னா வீச்சு வலை. இது வந்து நம்ம வந்து சின்ன சைஸ் தான், இதோட பெரிய சைஸ்லாம் இருக்குது. நம்ம வந்து ஆன்லைனில் வந்து சின்ன சைஸ் தான் பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து வலை சரியாக போட தெரியாதனால சின்ன வலையை போட்டு பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம சின்ன சைஸ் வாங்கியிருக்கோம். பாருங்க சின்ன கண்ணி தாங்க இதில் வந்து இங்கே இருங்க, நல்லா இருக்குங்களா? சின்ன சைஸ் தான், நல்லா சின்ன சின்ன மீன் பிடிக்கலாம். ரொம்பலாம் பார்த்தீங்கன்னா பெரிய மீனால் வந்து பிடிக்க முடியாது, ஓரளவு சின்ன சின்ன மீன் பிடிக்கலாம். இருங்க அதுங்க இந்த வலை உண்மையிலே நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைங்க, நல்லா பெருசாக தாங்க. நம்ம வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும்னு வச்சோம், ஆனால் நல்ல பெருசாக தான் இருக்குதுங்க பாருங்கள். அடியிலையும் பார்த்தீங்கன்னா நட்டு செம்ம வெயிட்டாக இருக்குதுங்க. எல்லாம் இதெல்லாம் தூக்கி வந்து நம்ம போடுறது உண்மையிலே அதுக்கே ஒரு இது வேணுங்க, பலம் வேணுங்க. பாருங்க நட்டு எப்படி இருக்குன்னு பாருங்க. வெயிட்டு கீழே வந்து கீழே தண்ணியில் வந்தோடனே இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ கா கீழே வந்து பிடிக்கும். இதான் வந்து அப்படியே மீனை வந்து கவர் பண்ணி பிடிக்கும். எவ்வளோ பாருங்கள், குண்டு குண்டாக இருப்பாங்க எல்லாம் வெயிட்டு. இதே பார்த்தீங்கன்னா கை வலிக்குங்க நம்மளுக்கு ரொம்ப தூரம் பிடிக்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கி உண்மையாக வீசி பிடிக்கிறதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து நம்ம வந்து ஆற்றுல போய் போட்டு பார்க்கணும், எப்படி மீன் மாட்டுது, சின்ன மீன் மாட்டுதா பெரிய மீன் மாட்டுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா நல்ல வலை சூப்பராக தான் இருக்குது. நம்ம கொடுத்த காசுக்கு ஒர்த்தாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மீனை மட்டும் பிடிச்சி பார்க்கும் எப்படி மீன் மாட்டுதுன்னுட்டு. ஆனால் இதை பார்த்தீங்கன்னா மடித்து வச்சு கொண்டு போய்க்க நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகும் போல இருக்குது. வாங்க நல்லா லென்த்தாக இருக்கும், ஒரு ஏழு அடி கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல வலை நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நல்லா சூப்பராக தான் இருக்குது, நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. நல்லா இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூல் வலைங்க. இது வந்து நரம்பு வலையோட பார்த்தீங்கன்னா நூல் வலை தான் நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து சீக்கிரமாக அள்ளாது. நரம்பு வலைன்னு வைங்களேன் சீக்கிரமாக வந்துடும். இது நூல் வலை தான் கொடுத்துருக்காங்க. உண்மையில ரொம்ப நல்லா இருக்குது. நம்ம வந்து ஆற்றுல போட்டு நாளைக்கு செக் பண்ணி பார்க்கலாம் மீன் எதுவும் மாட்டுதா அப்படின்ட்டு.